அது இடத்தை அடைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இது என்ன இருக்குது? பேப்பர் உள்ள என்ன பேப்பர் வச்சுருக்கிறோம். இந்த பேப்பரை வந்து நான் என்ன பண்ணுறேன், நேராக செங்குத்தாக வச்சு உள்ள அமுத்துறேன். அமுத்துறேன்னா என்ன, பேப்பர் நனையுமா? நனையாது. வேணா அமுத்தி பார்க்கலாம். பேப்பர் நனைஞ்சிருக்கா? பேப்பர் வந்து நனையாது. இப்போ ஏன் நனையல அப்படின்னா, வச்சு அமுத்துற உள்ளார காற்று இருந்துச்சு. காற்று என்ன பண்ணுது, அந்த தண்ணியை உள்ளே போகாமல் தடுக்குது. ரைட். இப்போ இது வந்து வளிமண்டல அழுத்தத்துக்கு ஒரு உதாரணமாக நம்ம சொல்லலாம். இதே போல் வேற என்ன சொல்லலாம், இந்த மாதிரி மைப்பேனா இருக்குது, இந்த மாதிரி மைப்பேனா இருக்குது. இந்த மைப்பேனா வந்து நான் மலைக்கு எடுத்துட்டு போகிறேன், மலைப்பகுதியில் அல்லது ஏரோப்ளேனில் பறக்கிறப்ப. அப்போ என்ன ஆகும்னா, இதுக்கு மேலே இருக்கிற இங்கு வந்து கீழே வடிஞ்சிருக்கும், இங்கு வந்து வெளியே வடிஞ்சிருக்கும். இப்போ ஏன் அப்படி மாதிரி வடிஞ்சிருக்கு? ஏன் வடியுது? அழுத்தம் எங்கே அதிக குறைவாக இருக்கும்? மேலே குறைவாக இருக்கும். எங்கே அதிகமாக இருக்கும்? இங்கு இந்த இங்கு பேனாக்குள்ளார இங்குடைய அழுத்தம் அதிகமாக இருக்கும், வெளியில அழுத்தம் குறைவாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், உள்ள இருக்க இங்கு வெளியில வந்துடும். இதே போல் சிப்ஸ் பாக்கெட், சின்ன சிப்ஸ் பாக்கெட் எடுத்துக்கிட்டு இங்கே எடுக்கிறீங்க, அது சும்மா ஒட்டி போன மாதிரி இருக்கும். உள்ள காற்றுல ஓட்ட போடாமல் இருக்கணும், ஒட்டி போடாமல் இருக்கும். அதே சிப்ஸ் பாக்கெட்டை மலைக்கு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அது புஷ்ஷுன்னு ஊதுன மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிறப்ப வெளியில் இருக்கிற அழுத்தம் அதிகமாக இருக்கிறது அமுக்கிட்டு இருக்கும். மேலே போகிறப்ப உள்ளார இருக்கிற அழுத்தம் அதிகமாக இருக்கும், வெளியில் இருக்கிற அழுத்தம் குறைவாக இருக்கும். அதனால அப்படி புஷ்ஷுன்னு ஊதுன மாதிரி இருக்கும். கட் பண்ணி.